ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது சிறப்பு பதிவு திருவிடை மருதூர் முக்தி வினாவுக்கு விடையளிக்கும் திருத்தலம் சர்வசக்தி மகாலிங்கேஸ்வரர் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக Psychic Reiki எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்கள் அவரது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்களை அறியலாம். இதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் Psychic Reiki பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். இந்த ஆண்டு மகா சிவராத்திரியானது வரும் இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி காலை பதினொன்று எட்டு மணிக்கு துவங்கி இருபத்தி ஏழு வியாழன் காலை எட்டு ஐம்பத்தி நான்கு மணிக்கு முடிவடைகிறது. இந்த சிவராத்திரி மாதம் முழுவதுமே பதிவுகளில் ஆதிசிவன் மகிமை கூறும் வண்ணமாக இடம்பெற உள்ளன. முதலாவதாக முக்திக்கான வழி தேடி தவிக்கும் தற்சமய ஜீவாத்மாக்கள் அவ்வாறு ஆத்மாக்கள் இரண்டு பரமாத்மாவை நாடி வேண்டி ஏற்கனவே அடைய பெற்ற திருத்தலம் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதால் திருவிடைமருதூர் திருத்தலத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். உங்கள் கேள்விகள் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் அதற்கான விடையளிக்கும் திருத்தலம் இது ஆதலால் இப்பெயர் பெற்றது. மகிமை வாய்ந்த இத்திருத்தலம் சைவ சமய குரவர் நால்வராலும் பாடல் பெற்ற சிறப்பு திருத்தலமும் ஆகும். கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் அமைந்துள்ள இந்த திருவிடைமருதூர் திருக்கோவிலில் மூன்று புனிதத்துவம் மிக்க பிரகாரங்கள் அமைந்துள்ளன. வெளிப்பிரகாரம் அஸ்வமேத பிரகாரம் ஆகும். இந்த பிரகாரத்தை வலம் வருதல் மா மன்னர்கள் செய்யும் அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்று புராண வரலாறுகள் கூறுகின்றன. கொடுமுடி பிரகாரம் மத்தியில் உள்ள பிரகாரம் ஆகும். இப்பிரகாரத்தை வலம் வருதல் கைலாச பர்வதத்தை வலம் வருவதற்கு சமம் என்று கூறப்படுகிறது. கருவறையை ஒட்டி அமைந்துள்ள பிரணவ பிரகாரம் பிரணவ மந்திரத்தை உள்ளடக்கியதால் இதை வலம் வந்தால் மோட்சம் கிட்டும் பாக்கியம் உண்டாகும்.
இக்கோவிலின் தல விருட்சம் மருத மரம் ஆகும். ஸ்ரீ மல்லிகார்ஜுனர் குடிகொண்டுள்ள ஸ்ரீசைலம் என்ற புராண காலத்தில் வடமருதூர் என்று அழைக்கப்பட்ட திருத்தலம் தெற்கே திருநெல்வேலி புடார்ச்சுனம் என்று அழைக்கப்படும் திருப்புடை மருதூர் இரண்டுக்கும் இடையே அமைந்துள்ளதால் திரு இடை மருதூர் என்றும் பொருள் கொள்ளத்தக்கது திருவிடை மருதூர். இப்போது தல வரலாறு பற்றி அறிந்து கொள்ளுவோம். இங்குள்ள மருதவாணர் என்றும் அழைக்கப்படும் மகாலிங்கேஸ்வரர் சுயம்புமூர்த்தி ஆவார். இக்கோவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையானது ஆகும். மகான் அகத்தியர் தனது சிஷ்யர்களுடன் இவ்விடம் வந்து தவம் புரிந்து உமா அன்னையின் அருளாசி பெற்றார். முனிவர்கள் சிவனார் தரிசனம் வேண்டி நிற்க இறைவி இறைவனுக்காக சிவ தவம் இருந்தார். இங்கு ஜோதியாக தோன்றி சுயம்புலிங்க வடிவ உருவில் காட்சியளித்த இறைவன் தனக்குத்தானே பூஜைகள் செய்து கொண்டதை உமையன்னை வியப்புடன் நோக்கி காரணம் வினவினார். அதற்கு சிவன் தான் தோன்றிய இடத்தில் முறைப்படி காமிகா விதிப்படி பூஜைகள் மேற்கொள்ளுதல் அவசியம். தன்னை தரிசித்த ஆனந்தத்தில் முனிவர்கள் அவ்வாறு செய்ய மறந்துவிட்டனர் என்று கூற முனிவர்களும் தங்கள் தவறை உணர்ந்து முறைப்படி பூஜைகள் செய்தனர். எப்பேற்பட்ட தோஷம் ஆனாலும் அதை நீக்க வல்லது இத்திருத்தலம் என்பதை உலகுக்கு உணர்த்த எண்ணிய மகாலிங்கேஸ்வரர் அதை பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியன் மூலம் உணரச் செய்தார். ஒரு முறை காட்டுக்கு வேட்டையாடச் சென்ற வரகுண பாண்டியன் மாலை மங்கி இருள் கவியும் வேளை திரும்பிக் கொண்டிருக்கையில் வழியில் உறங்கிக் கொண்டிருந்த அந்தணனை கவனியாது குதிரையை செலுத்த அதன் காலடி குழம்பில் மிதிப்பட்ட அந்தணன் அவ்விடத்திலேயே மாண்டான். மன்னன் அறியாது செய்த தவறு ஆனாலும் இறந்த அந்தணனின் ஆவியானது ஆக்ரோஷத்துடன் மன்னனை பிடித்து கொண்டது. பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவது என்ன சாதாரண விஷயமா? ஆனானப்பட்ட ஸ்ரீராமரே அதனால் அவதிப்பட்டுதானே ராமேஸ்வரம் ராமநாதரை பூஜித்து நிவாரணம் பெற்றார். சிறந்த சிவபக்தனான வரகுண பாண்டியன் இந்த தீராத தோஷத்தை நீக்கி அருளுமாறு நாள்தோறும் மதுரை சோமசுந்தரரை வழிபட்டு வந்தான். அப்போது சிவன் அவன் கனவில் ஒரு நாள் தோன்றி, நீ திருவிடைமருதூருக்கு வா, உன் பிரச்சனை தீரும் என்று கூறி அருள வரகுண பாண்டியன் திகைத்தான். அது சோழ நாட்டில் அல்லவா உள்ளது, அவ்விடம் எவ்வாறு செல்வது என்று குழம்பிய அவனுக்கு இறைவனே வழியும் காட்டினார். சோழ மன்னன் அச்சமயம் திமிர் பிடித்து பாண்டிய நாட்டின் மேல் படையெடுக்க அவனை ஓட ஓட விரட்டி வெற்றி கொண்ட வரகுண பாண்டியன் ஆளுகைக்குள் சோழ நாடு வந்தது.
ஆகவே உடனே அவன் திருவிடைமருதூர் கோவிலுக்கு விரைந்தான். ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் சன்னதிக்கு எந்த சக்தி மிக்க ஆவியாலோ தோஷத்தாலோ வர இயலுமா? அஞ்சிய பிரம்மஹத்தி தோஷமும் ஆவியும் கோவிலின் கிழக்கு வாசலில் தங்கி மன்னனின் வரவுக்காக காத்திருந்தன. மகாலிங்கேஸ்வரர் மன்னனை மேற்கு வாயில் வழியாக வெளியேற ஆணையிட்டார். மன்னனும் தன் தோஷம் முற்றிலும் நீங்க பெற்றவனாய் அவ்வாறே செய்தான். அதன் பின்னர் இறைவன் தேர்ந்தெடுத்த புரிகுழல் தேவியையும் மணந்து இன்புற வாழ்ந்தான். தங்கிய தோஷமும் ஆவியும் கிழக்கு கோவில் கோபுரத்துக்கு வெளியே ஓர் உயர்ந்த இடத்தில் சிலைகளாக இன்னும் காத்திருந்தபடி காட்சி தருகின்றன. இங்குள்ள அம்மன் பிருகத் சுந்தர குஜாம்பிகை என்றும் பெருமுலையாள் என்றும் இரு திருநாமங்களுடன் எழுந்தருளி அபயவரத திருக்கரங்களுடன் அருள் பாலிக்கிறார்கள். கர்நாடகா மாநிலம் கொல்லூர் தவிர வேறு எந்த கோவில்களிலும் எழுந்தருளாத அன்னை மூகாம்பிகை இங்கு மட்டும் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். காரணம், மூகாசுரனை கொன்ற பாவம் நீங்க அன்னை மூகாம்பிகை மகாலிங்கேஸ்வரரை இங்கு வழிபட்டதாலேயே ஆகும். மூகாம்பிகை சன்னதிக்கு அருகிலுள்ள மகாமேரு சன்னதியில் பௌர்ணமி அன்று மேருவுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அன்னை அமர்ந்த திருக்கோலத்தில் அபயவரத திருக்கரங்களுடன் இங்கு தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி நல்கி வருகிறார்கள். சோழ நாட்டு திருத்தலங்கள் பெரும்பாலும் சைவ சமய குரவர் மூவராலும் பாடல்கள் பெற்ற தலங்களாகத்தான் இருக்கும். பாண்டிய நாட்டை சேர்ந்த திருவாசகம் இயற்றிய மாணிக்க வாசகர் பாடிய திருத்தலங்கள் இங்கு அரிது. ஆனால் சிறப்புமிக்க இந்த மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் இறைவனால் திருவடி தீட்சை அடைய பெற்ற மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் இத்திருத்தல மகிமை குறித்து பாடி உள்ளார். திருஞான சம்பந்தர் ஆறு பதிகங்களும், திருநாவுக்கரசர் ஐந்து பதிகங்களும், சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியுள்ளனர். பெரும்பாலான ஓலைச்சுவடிகள் மன்னர் ராஜராஜ சோழன் சிதம்பரத்தில் திருமுறை கண்டெடுத்து மக்களுக்கு தந்தவர் மீட்கும் முன்னரே செல்லரித்து போய்விட்டன. அவர் எவ்வாறு அவற்றை மீட்டெடுத்தார் என்ற விவரத்தை பாடல் பெற்ற ஸ்தலங்களின் மகத்துவம் பதிவு நூற்றி பதினேழில் நீங்கள் காணலாம். காவேரி கரையில் உள்ள சிவஸ்தலங்களில் காசிக்கு சமமானதாக கருதப்படும் ஆறு திருத்தலங்களில் திருவிடைமருதூர் ஒன்றாகும். ஏனையவை திருவையாறு, திருவெண்காடு, திருசாய்க்காடு சாயாவனம், திருவாஞ்சியம் மற்றும் மயிலாடுதுறை ஆகும். தை மாதம் தைப்பூச திருவிழா பத்து நாட்கள் வெகு சிறப்பாகவும், வைகாசி மாதம் வசந்த உற்சவ பெருவிழா பத்து நாட்கள் மகிமை வாய்ந்ததாகவும் இங்கு கொண்டாடப்படுகின்றன. தோஷம் நீக்க சந்திரனும் அவன் மனைவியரான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இங்கு வழிபட்டு இறைவன் அருள் பெற்றதால் இங்குள்ள ஆடல் வல்லான் மண்டபத்தில் அருள் பாலித்த மகாலிங்கேஸ்வரர் இருபத்தி ஏழு லிங்கங்களாக ஆட்சி அருளுகிறார். நட்சத்திர தோஷ நிவர்த்திக்கு இதைவிட சிறப்பான இடம் ஏது? ஆங்காரம் உள்ளடக்கிய ஐம்புலனை சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்? அதாவது மனிதனை அகங்காரம் கொண்டு பாவங்கள் செய்ய தூண்டும் ஐம்புலன்களாகிய கண், காது, மூக்கு, வாய், உடல் மூலம் நாம் செய்யும் பாவங்களாகிய காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி, அதாவது மாயையான உறக்க நிலையில் இருந்து விழிப்படைந்து நீங்காத சுகமான சிவன் அடி சேருவது எக்காலம் என்று புலம்பிய பட்டினத்தாரின் சீடர் பத்ரகிரியாரும் அவரை அண்டி வாழ்ந்த நாய் மறுபிறவியில் காசி நகர இளவரசியாகி என்னவர் திருவிடைமருதூர் மேற்கு கோபுர வாசலில் இருக்கிறார் என்று கூறி அங்கு வந்த பின் ஐயோ இது என்ன இறைவா என்று புலம்பிய பத்ரகிரியாரையும் கதியென்று வந்த அந்த பெண்ணையும் ஒருங்கே தனது ஜோதியில் ஏற்றுக்கொண்ட புனிதமான தலம் இதுவே ஆகும். அது என்ன என்று பார்ப்போம். வடநாட்டு உஜ்ஜயினி மாக்காளம் பகுதியில் அரசராக இருந்தவர் பத்ருஹரி என்ற மன்னர். ஒரு நாள் அவர் அரண்மனையில் விலையுயர்ந்த ஆபரணங்களை கொள்ளையடித்துச் சென்ற திருடர்கள் அங்கிருந்த காட்டு விநாயகர் கோவிலில் விநாயகருக்கு காணிக்கையாக ஒரு மாணிக்க மாலையை வீசிவிட்டு செல்ல அது அங்கு தவமிருந்த பட்டினத்தார் கழுத்தில் விழுந்தது. இவர் குறித்த விவரங்களை காதற்ற ஊசியும் வாராது கடைவழிக்கே சிவனே நல்வழிப்படுத்திய சித்தர் பட்டினத்தார் என்ற சிறப்பு பதிவு இருநூற்று இருபத்தி ஆறில் நீங்கள் காணலாம். திருடர்களை தேடி வந்த வீரர்கள் பட்டினத்தாரை கள்வன் என்று கூறி அரசர் முன் நிறுத்த அவரும் தீர விசாரியாது கழுமரத்தில் ஏற்ற ஆணை இட்டார். பட்டினத்தாரும் பொருள் பொதிந்த என் செயலாவது யாதொன்றும் இல்லை, இப்பிறவி எடுத்த பின் தீவினை செய்யாவிட்டாலும் முன் செய்த தீவினையோ இங்கு வந்து மூண்டதுவே என்று முற்பிறவி தீவினை இப்பிறவியில் தாக்கும் என்பதை உணர்ந்து பாடிய பாடலால் கழுமரம் தீப்பற்றி எரிந்தது. கழுமரம் என்பது மனிதனின் ஆசன வாயை கூர்மையான மரத்தின் உச்சியில் அமர வைத்து அது உடலை கிழிக்கும் வண்ணம் மெதுமெதுவாக இறங்க கொடூரமான முறையில் மரணத்தை தழுவும் வண்ணம் அமையப்பெற்றது ஆகும். அதன் பின்னர் மன்னர் பத்ருஹரி மனம் மாறி நாட்டை துறந்து பட்டினத்தாரின் சீடராக ஆண்டிக்கோலம் பூண்டு அவர் பின் வந்தார்.
அழியும் உடலில் உள்ள அழியாத ஆன்மா நாம் என்ற ஆன்ம உபதேசம் பெற்றார். இருவரும் திருவிடைமருதூர் வந்து கோவில் கிழக்கு வாயிலில் பட்டினத்தாரும் மேற்கு கோபுர வாயிலில் பத்ரகிரியாரும் பிஷை எடுத்து வாழ்ந்து வந்தனர். அரசருக்கு நிகரான செல்வத்துடன் வாழ்ந்த பெருவணிகர் பட்டினத்தார் அதன் பின் ஒரு திருவோடு கூட சொந்தமாக வைத்து கொள்ளவில்லை. ஆனால் பத்ரகிரியாரோ தன்னை அண்டி வந்த ஒரு பெண் நாயையும் பராமரித்து ஒரு திருவோடும் வைத்து கொண்டிருந்தார். ஒருமுறை பிச்சைக்காரன் ஒருவன் பட்டினத்தார் இலையில் உணவு உண்கையில் பிஷை கேட்டான். அப்போது அவர், என்னிடம் ஏதுமில்லையப்பா, மேற்கு கோபுர வாயிலில் ஒரு சம்சாரி இருக்கிறான், அவனிடம் கேள் என்று கூற விவரமறிந்த பத்திரகிரியார் மனம் வருந்தி அந்த திருவோட்டை வீசி எறிந்தார். அது அவர் வளர்த்த நாயின் தலையில் பட்டு அதுவும் இறந்தது. அது மறுபிறவியில் காசிராஜன் மகளாக பிறந்து முற்பிறவி ஞாபகம் வந்து அவரிடம் விவரம் கூறிய பின்னரே மனம் வருந்தி முறையிட்ட பத்திரகிரியாரையும் அண்டி வந்த பெண்ணையும் மகாலிங்கேஸ்வரர் தன் ஜோதியில் ஆட்கொண்டு அருளியது. நாயடியார் தெரு என்று பத்ரகிரியார் நாயை கொன்ற தெரு இன்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலானது காருண்யாமிர்த தீர்த்தம் ஒரு ஏக்கர் பரப்பளவிலானது. காவேரி பூச தீர்த்தம் என முப்பத்தி ரெண்டு தீர்த்தங்கள் கொண்டது. இந்த திருத்தலத்தில் நான்கு திசைகளிலும் விஸ்வநாதர், ஆன்மநாதர், ரிஷிபுரீஸ்வரர், சொக்கநாதர் ஆகிய சிவமூர்த்திகளுக்கு கோவில்கள் அமைந்துள்ளதால் இது பஞ்சலிங்க தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. பூச தீர்த்தத்தில் இறைவனின் ஆபரணங்களை திருட முயன்ற கொடியவன் பின்னால் புழுவாக பிறந்தான். தேவவிரதன் என்ற பெயர் கொண்ட அந்த கள்வன் புழுவாக பிறந்து நீராடிய தீர்த்தத்தில் புண்ணியவானின் கால் பட்டு முக்தியும் பெற்றான். சிங்கமுக கிணறு அழகானது. இங்கு அரசாட்சி செய்து வரும் ஆண்ட விநாயகருக்கு மகாலிங்கேஸ்வரருக்கு பூஜைகள் நடைபெற்ற பின்னரே பூஜைகள் நடக்கும் வழக்கம் உள்ளது. பட்டினத்தார் அருணகிரியார் பாடல்கள் பெற்ற திருத்தலமும் இதுவே ஆகும். தன்னை வழிபட்ட காசிப முனிவருக்கு கண்ணனாகவும் இங்கு எம்பிரான் காட்சி அருளி உள்ளார். மெய்ஞான புலம்பலில் பத்ரகிரியார் அற்பசுகம் மறந்தே அறிவை அறிவால் அறிந்து கர்ப்பத்தில் வீழ்ந்து கொண்ட கோளறுப்பது எக்காலம், கருப்படுத்தி என்னை யமன் கைப்பிடித்து கொள்ளாமுன் உருப்படுத்தி ஆள உடன்படுவது எக்காலம் என்று பிறவித்துயர் கடந்து யமன் உயிரை கொண்டு சென்று மீண்டும் கர்ப்பத்தில் தள்ளாமல் இருக்கச் செய்வது எக்காலம் என்று வினா எழுப்ப, அதற்கு திருவிடை மருதூர் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர், நீ எப்போது என்னை அனைத்து பந்த பாசங்களையும் விடுத்து நானே கதி என்று தஞ்சம் அடைகிறாயோ அக்காலம் என்று கூறி அவருக்கு முக்தி பேறு அருளுகிறார். அவர் குருவான பட்டினத்தாருக்கு பேய்க்கரும்பு இனிக்கும் இடத்தில்தான் திருவொற்றியூரில்தான் முக்தி கிடைத்தது. ஆனால் கேளுங்கள் தரப்படும் என்று கேட்கும் மக்களுக்கு பாரபட்சமின்றி முக்தியளிக்கும் திருத்தலம் ஒன்று உண்டென்றால் அது அனைத்து தோஷ நிவர்த்தி தலமான திருவிடைமருதூர் ஒன்றே. ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் புகழ் வாழ்க. அன்னை பிரகத் சுந்தர குஜாம்பிகை புகழ் ஓங்குக. மூகாசுரனை கொன்ற அன்னை மூகாம்பிகை என்றும் வெற்றி நல்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.